Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை வெண்டைக்காய் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இந்த வெஞ்ச வெண்டைக்காய் பச்சடி பார்த்திங்கன்னா நம்ம விருந்துலாம் வைக்கிறோம்னா, வெஜ்ஜு விருந்துலாம் வைக்கிறோம்னா இது ஒரு சைடிஷாக வைக்கலாம். நம்ம ஹோட்டல்லாம் நம்ம வெண்டைக்காய் பச்சடிலாம் சாப்பிட்டுப்போம், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து ஆயில் ரொம்ப தேவையில்லை, ரொம்ப அருமையாக டேஸ்ட் நல்லா புளிப்பு த புளிப்பு கொஞ்சம் லைட்டாக காரம் எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். வாங்க இந்த வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒரே ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கினீங்கன்னா தான் அந்த விழுவிழுப்பு தன்மை இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த காய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெண்டைக்காவை நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கினக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வெண்டைக்காய் முதல் வேக விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெண்டைக்காய் வேக விட்டுருங்க. வெண்டைக்காய் நல்லா வேகட்டும்.
இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். வெந்தக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். இந்த பச்சை மிளகாத்தூளில் பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் பத்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கக்கூடாது, ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாது. இந்த இந்த அளவில் வெண்டைக்காய் நறுக்கணும். அப்போ அந்த பச்சடிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு நம்ம புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வற்றினோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பச்சடி வந்து இப்போ வந்து வெண்டைக்காய் பொரியெல்லாம் பண்ணிங்கன்னா எண்ணெய் நிறையா செலவாகும் இல்லையா? இதுக்கு வந்து எண்ணெயும் ரொம்ப செலவாகாது. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, அந்த வதங்கி வரத்துக்கு, மொறு மொறுன்னு ஆகிறதுக்கு. இதுன்னா டக்குன்னு நம்ம வெந்தோடனே புளியை கரைச்சி ஊற்றுறோன்னா முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றுற அளவுக்கு இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி வற்றிடுச்சு. ரொம்பவும் தண்ணி சுண்டி வரக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஈரப்பதத்தோடு இருக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா ஜம்முன்னு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இந்த சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.